Sun astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகிட வேண்டும். இந்த நாள் எப்படி இருக்கிறது என்ற தகவல் உங்களுக்கு தெரிவித்திட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பகுதியினை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்கின்ற போது அதற்கு சரியாக திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை முன்னெடுக்கலாம். இந்த நாள் கிழமை, நட்சத்திரம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதற்கு முன்னதாக உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் உங்களை பாதுகாக்கட்டும் என்ற வேண்டி இந்த பகுதியை தொடங்குகிறேன். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி இன்று அதிகாலை ஐந்து மணியுடன் முடிகிறது. அதன் பிறகு பிரதமை திதி ஆரம்பமாகிறது. திருவாதிரை நட்சத்திரம் அதிகாலை நாலு ஐம்பத்தி மூணு வரை இருக்கிறது. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை ஒன்பது, பத்தரை பன்னிரண்டு, மூணு நாலரை, நாலரை ஆறு. ராகு காலம் காலை ஒன்பது பத்தரை, யமகண்டம் மதியம் ஒன்னரை மூணு, குளிகை காலை ஆறு ஏழரை. சூலம் என்று பார்க்கின்ற போது இன்றைய தினம் கிழக்கு திசைக்கு சூலம். கிழக்கு திசை நோக்கி செல்பவர்கள் தயிர் அருந்திவிட்டு அதன் பிறகு செல்லலாம். சந்திராஷ்டமம் இன்று யாருக்கு என்று பார்க்கின்ற போது இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை விருச்சிக ராசினருக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு தனுசு ராசினருக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இந்த நாளில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி இரவு வரையில் விருச்சிக ராசி. தனுசு ராசினர் முடிந்தவரை இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். கவனமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். பொதுவாக நவகிரகத்தை வழிபடுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தொரு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஆறு மணி. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக, வெற்றி நாளாக இருந்திட இறைவனை வேண்டி தொடர்கிறேன். Sun astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் பனிரெண்டு ராசினருக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது? சனிக்கிழமை ஆறாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பனிரெண்டு ராசினருக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கின்ற போது மேஷ ராசினருக்கு கொஞ்சம் துணிச்சலாக முடிவுகள் எடுத்து அதில் வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படும்.
புதிய முயற்சிகள் என்பது இன்றைக்கு சில சங்கடத்தை ஏற்படுத்தும். முந்தைய நாள் மேற்கொண்ட முயற்சிகள் இன்றைக்கு தொடரும். அதிலிருந்து உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற தொடங்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. ரிஷபராசி நண்பர்களே, வரவு செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். கொஞ்சம் அலட்சியம் வேணாம். வியாபாரத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். குறிப்பாக பண சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் உங்களுடைய ஊழியர்களையோ மற்றவர்களையோ ஈடுபடுத்த வேண்டாம். எந்த ஒன்றிலும் நீங்களே நேரடியாக ஈடுபட்டு செயல்படுவது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாளில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். கொடுத்த வாக்கையும் உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்ப தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வணங்குவதின் வழியாக மனதில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு என்பது மிக மிக அவசியம். உங்களுடைய கோரிக்கைகளை, வேண்டுதல்களை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு உங்களுடைய மனதை லகுவாக்கி கொள்ளுங்கள். மனதில் முதல்ல குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. ஒரு குழப்பத்தை வச்சுக்கிட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா நினைக்கின்ற போதே அந்த வேலையில இழுபறி உண்டாகும். அதனால் முடிந்த வரை குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் செயல்படுகின்ற போது உங்கள் வேலைகள் எல்லாம் லாபத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை எல்லாம் உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கும். எல்லா வகையிலுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு வெவ்வேறு மாதிரியா இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பணமாகட்டும், சந்தோஷமாகட்டும், வேறு வேறு எதிர்பார்ப்புகளாகட்டும் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இருந்தாலும் புதிய முயற்சிகள் இந்த நாளில் வேண்டாம். அது சங்கடத்தை ஏற்படுத்தும், நஷ்டத்தை உண்டாக்கும். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடகராசி நண்பர்களே, முடிந்த வரை கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருக்கும் நிச்சயமாக. அதே நேரத்தில் செலவுகளும் மறுபக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் ஏற்படலாம். வெளியூர் பயணத்தை முடிந்த வரை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் இன்றைய தினம் வேண்டவே வேண்டாம். வரவு செலவில் மிக மிக கவனமாக இருங்க. யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க.
தொலைந்து போன பொருள் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் என்பது இந்த நாளில் வேண்டவே வேண்டாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையான நாளாக இந்த நாள் இருந்தாலும் செலவுகள் செய்து அந்த நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு அலைச்சல் கூட அதிகரிக்கும். சில தேவையற்ற பிரச்சனைகளும் உங்கள் எதிர்முன் வந்து நிற்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஆசைகளை கொஞ்சம் அடக்கிக் கொள்வதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோகமான நாளா இருக்கும். வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கொடுத்த வைத்த பணம் உங்களை தேடி வரக்கூடிய நிலை இருக்கும். முதலீட்டிலிருந்து எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வருமானம் எல்லா வகையிலும் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்துல கூட பார்த்தீங்கன்னா நிம்மதி அதிகரிக்கும். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாளாக, ஒரு ஆசைகள் பூர்த்தியாகிடக்கூடிய, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். அது காரணம் பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் சந்திரிக்கிறாரு. வரவுக்கும் குறைவிருக்காது, சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது. எல்லாமே நிறைவாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் வரவில் மட்டும் கவனம் செலுத்துங்க. வேறு சிந்தனைகள் வேண்டாம், ஆசைகள் வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். கவனத்தில் இருப்பது நன்மையாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, தொழில் பற்றிய சிந்தனை எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகரிக்கும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே ஈடுபட்ட செயலிற்கு ரொம்ப கவனமா இருப்பீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். எப்படி தொழிலை கொண்டு செல்லலாம், வியாபாரத்தை விரிவு செய்யலாம், இந்த தடைகளுக்கு என்ன காரணம், உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், இதை யார் வழியாக சரி செய்வது என்ற சிந்தனை எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். எப்படி இருந்தாலும் ஒரு புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவர்கள் கன்னிராசியில் பிறந்தவர்கள். உங்களுடைய ராசிநாதனுடைய மிதுன ராசிக்குள் தான் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதனால் நன்மைகள் அதிகரிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளை கவனமாக கொண்டு செல்லுங்கள். தொழில் மீது அக்கறை கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அக்கறையாக இருங்கள். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த நாளில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களே, வழக்கமாக எல்லா வகையிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய உங்களுக்கு இந்த நாளும் அப்படி இருக்கும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பெரியோர் பெற்றோர்களால் ஆதரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நன்மைகள் அதிகரித்திடக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். சங்கடங்கள் எல்லாம் விலகும். எதிர்பார்த்த பணவரவு என்பது இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையாக இருக்கின்ற பட்சத்தில் அதில் ஆதாயத்தை காண முடியும். புதிய முயற்சிகள் இன்றைய தினம் வேண்டாம். அது சங்கடத்தை ஏற்படுத்தும், நெருக்கடியை உண்டாக்கும். வரவில் கூட சில தடைகள் இருக்கும். இன்னைக்கு கவனமாக செயல்படுங்க. உழைப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், விருப்பங்கள் நிறைவேறும். விருட்சிக ராசி நண்பர்களே, கொஞ்சம் இன்றைக்கு உங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க குறிப்பா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக எச்சரிக்கையாக இன்றைக்கு இருக்கணும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விருப்பங்கள் இழுபறியாவதற்கும் நிலை இருக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் நீங்க. ஏன்னா சந்திர பகவான் எட்டில் மறைகின்ற போது உங்களுடைய கவனம் சிதறக்கூடும். எல்லா வகையிலும் ஒரு இழுபறியான நிலை ஏற்படும். அப்ப புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் என்பது இன்றைக்கு எதுவுமே வேண்டாம். முடிந்த வரை வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். இரவு பயணத்தை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற விஷயமாக இருக்கும். வியாபாரத்தில் மட்டும் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பணிபுரிகின்ற இடத்திலும் கொஞ்சம் வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. இல்லை என்றால் சில சிக்கல்கள், சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் உங்கள் மீது குறை குற்றம் சாட்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எல்லா வகையிலுமே இன்றைக்கு விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. தனுசு ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. எல்லா விதமான சந்தோஷமும் எதிர்பார்ப்பும் நிறைவேறக்கூடிய, கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பெரியோருடைய ஆசீர்வாதம், வாழ்க்கை துணையினுடைய ஆசீர்வாதம், நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, கூட்டு முயற்சியில் வெற்றி, செயல்களில் வெற்றி, ஆதாயம், வியாபாரத்தில் ஆதாயம் என்று எல்லா வகையிலும் ஆதாயமான நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயமும் அதிகரித்திடக்கூடிய நிலை இருக்கிறது. முயற்சியில் கவனமாக இருங்க, உழைப்பில் கவனமாக இருங்க, வருமானத்தில் கவனமாக இருங்க, அதையெல்லாம் நிறைவேறும். அதே நேரத்தில் ஆசைகள் ஒரு சிலருக்கு அதிகரித்திடக்கூடிய நிலையும் இருக்கும். அந்த ஆசைகளும் ஒரு சிலருக்கு நிறைவேறக்கூடிய நாள் இன்றைக்கு இருக்கிறது. எல்லா வகையிலும் நாள் உங்களுக்கு யோகமான நாள் தான். இருந்தாலும் கொஞ்சம் கவனம் வேண்டும் செயல்களில். மகர ராசி நண்பர்களே, நினைப்பதை நினைத்தபடி நடத்தி முடித்து அதில் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எல்லா வகையான நன்மைகளும் இன்று உங்களுக்கு உண்டாகும். வரவு செலவில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வழக்குகள், பிரச்சனைகள் என்று இழுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதகமாக முடியும் உங்களுக்கு. எல்லா வகையிலும் நன்மைகளை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிரிகள், போட்டியாளர்கள் என்று இருந்தால் அவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில், தொழிலில் லாபம் அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படும் வழியாக மேலும் லாபத்தை சம்பாதிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வகையிலும் இந்த நாள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நன்மையான யோகமான நாளாகவே இருக்க போகிறது.
கும்பராசி நண்பர்களே, குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் இன்றைக்கு உங்களுக்கு மிக மிக அவசியம். இறை வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அதன் பிறகு அதில் உங்களுக்கு லாபம் உண்டாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தோன்றினாலும் அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா இடத்திலும் அமைதியாக நீங்கள் செல்கின்ற நிலையில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் போகும். உங்களுடைய வார்த்தைகளின் வழியாக சில சங்கடங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் மிக நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் இன்று வழங்க வேண்டாம். உங்கள் செயல்களில் மட்டும் கவனமாக இருங்க, வேலைகளில் மட்டும் கவனமா இருங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளில் இருந்து உங்களை பாதுகாக்கும், லாபத்தை உண்டாக்கும். மீன ராசி நண்பர்களே, கொஞ்சம் உழைப்பு இன்னைக்கு அதிகரிக்குங்க. வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு இருக்கும். உடலும் சோர்வு அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு. மன ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவார்கள். என்ன இருந்தாலும் உங்கள் மனதில் ஒரு பிளான் ஒன்று இருக்கும், சரியா திட்டம் தீட்டிருப்பீங்க. அதில் உங்களால் இன்றைக்கு வெற்றி பெற முடியும். நீங்கள் நினைத்ததையும் சாதித்துக் கொள்வீர்கள். அதற்குரிய எல்லா விதமான சங்கடங்களையும் சந்தித்து, போராட்டங்களை சந்தித்து, அலைச்சல்களை சந்தித்து அதன் பிறகு உங்களுடைய விருப்பங்கள் இன்றைய தினம் நிறைவேறும். எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகும். இந்த விருப்பம் என்று சொல்கின்ற போது பொருளாதார ரீதியாகவும் சரியாக இருக்கலாம், வேறு விதமாகவும் சரியாக இருக்கலாம். உங்களுடைய விருப்பம் எதுவாக இருக்கிறதோ அந்த விருப்பம் இன்றைக்கு இறுதியாக மாலையில் நிறைவேறும். எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு இன்று மாலை விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். குலதெய்வத்தை வழிபட்டு செயல்படுகின்ற போது உங்கள் செயல்கள் எல்லாம் வெற்றியாகும், வேலைகள் எளிதாக முடியும். இந்த நாள் உங்களுக்கு இனிதாக இருக்க இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன்.